பள்ளி விடுமுறை காலத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் உள்ள அனைத்து குடிநுழைவுத்துறையின் கடப்பிதழ் வழங்கும் அலுவலகங்களில் முகப்பிட சேவைகளின் நேரம் இவ்வாண்டு டிசம்பர் இருபத்தோராம் தேதி முதல் இருபத்தெட்டாம் தேதி வரை நீடிக்கப்படும். வாடிக்கையாளர்கள் கேட்டுக்கொண்டதை தொடர்ந்து முகப்பிட சேவை நேரம் நீடிக்கப்பட்டுள்ளதாக குடிநுழைவுத்துறை தனது முகநூலில் தெரிவித்துள்ளது. கடப்பிதழ் விவகாரங்கள் சுமூகமான முறையில் தீர்ப்பதற்கு இந்த நடவடிக்கை உதவும் என கூறப்பட்டது. இதே இடுகையில் பதிவேற்றப்பட்ட போஸ்டரில் ஜொகூர், கெடா, கிளாந்தான் மற்றும் தெலங்கானு தவிர அனைத்து மாநிலங்களிலும் கடப்பிதழ் வழங்கும் அலுவலகங்கள் வரும் டிசம்பர் இருபத்தி மூன்று திங்கள் தொடங்கி டிசம்பர் இருபத்தாறு வெள்ளிக்கிழமை வரை காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை செயல்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை ஒரு மணி நேரம் ஓய்வு நேரம் வழங்கப்படும். டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை மற்றும் டிசம்பர் இருபத்தோரு மற்றும் டிசம்பர் இருபத்தெட்டு தேதிகளில் சனிக்கிழமை அலுவலகம் நேரம் காலை எட்டு மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை செயல்படும். ஜொகூர், கெடா, கிளாந்தான் மற்றும் தெலங்கானுவில் ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி வரை காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை முகப்பிட சேவைகள் செயல்படும். கிறிஸ்துமஸ் விடுமுறையை முன்னிட்டு டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி புதன்கிழமை அனைத்து கடப்பிதழ் அலுவலகங்களும் மூடப்படும். நாட்டிலுள்ள தமிழ் பள்ளிகளில் நவம்பர் முப்பது வரைக்குமான மொத்த ஆசிரியர் பணியமர்வு எட்டாயிரத்து எழுநூற்று ஒன்பது பேர் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. தற்போதைக்கு நூற்று எண்பத்து நான்கு காலியிடங்கள் நிரப்பப்படாமல் உள்ளன. அதே சமயம் தமிழ் மொழி பாட ஆசிரியர்களுக்கான தேவை ஆயிரத்து நானூற்று இருபது பேராக இருக்கும் நிலையில் அதைவிட இருநூற்று எழுபத்தி ஏழு பேர் கூடுதலாக பணியமர்த்தப்பட்டுள்ளனர். இவ்வேளையில் இடைநிலை பள்ளிகளை எடுத்துக்கொண்டால் தமிழ் மொழி பாட ஆசிரியர்களுக்கான மொத்த தேவை அறுநூற்று ஐந்து பேராகும். ஆனால் கூடுதலாக பதினான்கு பேரையும் சேர்த்து மொத்தமாக அறுநூற்று பத்தொன்பது பேர் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். மேலவையில் செனட்டர் டாக்டர் லிங்கேஸ்வரன் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கையில் கல்வி அமைச்சு அவ்விவரங்களை வழங்கியது. தமிழ் பள்ளிகளில் இருநூற்று தொன்னூற்று ஆசிரியர்கள் காலி இடங்களையும் இடைநிலை பள்ளிகளில் ஐம்பது தமிழ்மொழி ஆசிரியர்களுக்கான காலி இடங்களையும் நிரப்ப கல்வி அமைச்சு மேற்கொண்டுள்ள திட்டங்கள் குறித்து லிங்கேஸ்வரன் கேட்டிருந்தார். அப்பணிகளுக்கு அறுபத்தி ஒன்பது பேர் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியான நிலையில் அவர்கள் எப்போது நேர்முகத் தேர்வுக்கு அழைக்கப்படுவார் என்ற விவரங்களையும் டாக்டர் லிங்கேஸ்வரன் கேட்டார். அதற்கு பதிலளித்த அமைச்சு நேர்முகத் தேர்வின் முடிவுகள் டிசம்பர் பதினொன்றாம் தேதி வெளியிடப்பட்டு தமிழ் மொழியை விருப்ப பாடமாக கொண்ட இருபத்தி ஒன்பது பேருக்கு ஆசிரியர் பணி நியமன கடிதங்கள் வழங்கப்பட்டு விட்டதாக கூறியது. அவர்கள் விரைவிலேயே காலி இடங்களை நிரப்ப சம்பந்தப்பட்ட பள்ளிகளுக்கு அனுப்பப்படுவர். மலேசிய மக்கள் மத்தியில் மிகவும் நம்பகத்தன்மை குறைந்தவர்களாக அரசியல்வாதிகள் திகழ்வது பிரபல ஆய்வு நிறுவனமான இப்சோஸ் மேற்கொண்ட ஆய்வில் தெரிய வந்துள்ளது. நாற்பத்தி ஓரு விழுக்காட்டினர் தாங்கள் அரசியல்வாதிகளையே நம்புவதில்லை என கூறியுள்ளனர். கடந்த மே இருபத்தி நான்கு முதல் ஜூன் ஏழாம் தேதி வரை முப்பத்தி இரண்டு நாடுகளில் இருபத்தி மூன்றாயிரத்து ஐநூற்று முப்பது பேரிடம் இணையம் வாயிலாக அந்த ஆய்வு நடத்தப்பட்டது. அரசியல்வாதிகளுக்கு அடுத்த நிலையில் இன்ஃப்ளூயன்சர்கள் என தங்களை தாங்களே அழைத்துக் கொள்ளும் சமூக ஊடக பிரபலங்களை பெரிதாக நம்புவதில்லை என முப்பத்தாறு விழுக்காட்டினர் தெரிவித்துள்ளனர். மக்களின் நம்பிக்கையை பெறாத வேலையாக அரசாங்க அமைச்சர் பொறுப்புகள் திகழ்கின்றன. முப்பத்தைந்து விழுக்காட்டு மலேசியர்கள் அமைச்சர்களை நம்புவதில்லை என கண்டறியப்பட்டுள்ளது. அவர்களுக்கு ஈடாக விளம்பர நிர்வாகிகள் மற்றும் மத தலைவர்களை மக்கள் பெரிதாக நம்புவதில்லை. முப்பது விழுக்காட்டினர் அவ்வாறு கூறியுள்ளனர். உலக மக்களும் அரசியல்வாதிகளைத்தான் நம்ப முடியாது என கூறுகின்றனர். ஐம்பத்தெட்டு விழுக்காட்டினருக்கு அரசியல் தலைவர்கள் மீது நம்பிக்கை இல்லை என ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. இவ்வேளையில் மிகவும் நம்பகத்தன்மை வாய்ந்த பணியாக ஆசிரியர் தொழிலை மலேசியர்கள் தேர்ந்தெடுத்துள்ளனர். ஐம்பத்து ஒன்பது விழுக்காட்டினர் தாங்கள் ஆசிரியர்களை பெரிதும் நம்புவதாக கூறுகின்றனர். மருத்துவர்களுக்கு ஐம்பத்தைந்து விழுக்காடு ஆதரவும், அறிவியலாளர்களுக்கு நாற்பத்தி ஒன்பது விழுக்காடும், இராணுவத்தினருக்கு நாற்பத்தொன்பது விழுக்காடும், நீதிபதிகளுக்கு நாற்பத்தி மூன்று விழுக்காடும் கிடைத்துள்ளது. நம்பகத்தன்மை மிக்கவர்கள் பட்டியலில் உலகளவில் பார்த்தால் மருத்துவர்கள், விஞ்ஞானிகள், உணவக பணியாளர்கள் முதல் மூன்று இடங்களை பிடித்துள்ளனர்.
ஜோர் சிங்கப்பூர் மக்களை மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் லார்ஜஸ்ட் இண்டோர் தீபாவளி எக்ஸ்போ என பெயர் பெற்ற கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் குளோபல் பாலிவுட் பஜார் இருபத்தைந்திலிருந்து இருபத்தி ஒன்பது டிசம்பர் வரை தாசிக் சென்ட்ரல், ஸ்கூடாய், ஜோஹர் பாரு, ஜோரில். Big sale, big discount.
Malacca மஇகா மகளிர் பிரிவு துணைத் தலைவரான கல்பனா கிருஷ்ணன் மலாக்கா மருத்துவமனையின் மனநல மற்றும் உளவியல் பிரிவில் உள்ள நோயாளிகளுக்கு இரண்டு கேரம் போர்டுகளை நன்கொடையாக அளித்துள்ளார். பாதிக்கப்பட்ட நோயாளிகளின் மன அழுத்தத்தை குறைப்பதற்கு கேரம் விளையாட்டின் பயன்கள் அதிகம் என உணர்ந்து இந்த மனநல பிரிவின் தலைமை மருத்துவராக பணிபுரியும் டாக்டர் காயத்ரி கல்பனாவிடம் இவ்வுதவியை கோரியிருந்தார். இதனை ஏற்றுக்கொண்ட கல்பனா மனநல பிரிவில் உள்ள ஏறக்குறைய நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட நோயாளிகளுக்கு இந்த கேரம் போர்டுகளை வழங்கி அவர்களின் மனநல சிகிச்சை முன்னேற்றத்திற்கு உதவியுள்ளார். மலாக்கா மஇகா மகளிர் பிரிவின் துணைத் தலைவரின் இந்த உதவி மனநல பிரிவில் சிகிச்சை பெறும் நோயாளிகளுக்கு பெரும் நன்மை பயக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
சபா கோத்தா கினோபாலுவில் போதைப்பொருள் மயக்கத்தில் ஒன்றாக ஆட்டம் போட்ட மூன்று பதின்ம வயது பெண்கள் உள்ளிட்ட ஒன்பது பேர் கைதாகியுள்ளனர். அவர்கள் வாடகைக்கு இருந்த அடுக்குமாடி வீட்டை கடந்த வாரம் போலீஸ் முற்றுகையிட்ட போது அது வெளிச்சத்துக்கு வந்தது. இருபது வயதிலான அவர்கள் அனைவரும் ஷாபு உட்பட நான்கு வகையான போதைப் பொருளை உட்கொண்டிருந்தது சிறுநீர் பரிசோதனையில் உறுதிப்படுத்தப்பட்டது. அந்த மூன்று பெண்களுக்கும் ஆறு ஆடவர்களுக்கும் அண்மையில்தான் அறிமுகம் ஏற்பட்டிருக்கிறது. அதற்குள் போதைப்பொருள் மயக்கத்தில் வீட்டில் ஆட்டம் போடும் அளவுக்கு அவர்கள் நெருக்கமாகிவிட்டது விசாரணையில் தெரியவந்தது. அபாயகர போதைப்பொருள் சட்டத்தின் கீழ் அவர்கள் மீதான விசாரணை தொடருவதாக கொத்தா கினபாலு போலீஸ் தலைவர் துணை ஆணையர் கசி மூடா தெரிவித்தார். தான் இருந்த கழிவறைக்குள் புகுந்த பெண் தன்னையே குற்றம் சாட்டுவதாக பாலியல் குற்றச்சாட்டை எதிர்நோக்கியுள்ள மொஹமட் சோப்போர் நாசிர் என்ற ஆடவர் செஷன்ஸ் நீதிமன்ற நீதிபதியிடம் இன்று முறையிட்டார். இச்சம்பவத்தில் அந்த பெண் குத்தியதில் வலது கண் வீங்கியுள்ளது. இந்நிலையில் தனக்கு ஜாமீன் தொகையை குறைக்கும்படி அந்த முப்பத்து நான்கு வயதுடைய ஆடவர் நீதிபதியிடம் முறையிட்டார். கிளுவாங் லாமான் கிரேத்தேவ் கம்போங் மலாயுவில் உள்ள பொது கழிவறையில் கடந்த டிசம்பர் பதினேழாம் தேதி மாலை மணி ஐந்து இருபது அளவில் பெண்கள் கழிவறையில் புகுந்து அங்கிருந்த பெண்ணுக்கு எதிராக பாலியல் தாக்குதல் நடத்தியதாக அந்த ஆடவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இதனிடையே குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு நீதிபதி பத்தாயிரம் ரிங்கெட் ஜாமீன் அனுமதித்ததோடு வழக்கு மீண்டும் ஜனவரி இரண்டாம் தேதி மறுவாசிப்புக்கு செவிமடுக்கப்படும் என நிர்ணயித்தார்.